Hi friends, welcome to money savings money channel. நான் இன்றைக்கி மணி சேவிங்கில் நம்ம எந்தெந்த வகையில் மணியை சேவ் பண்ணலாம், எது எதில் நம்ம மணி மிச்சப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் பாயிண்ட் என்னென்னா, மளிகை சாமானை என்னென்ன பொருள் வேணுமோ அதை வீட்லேயே நம்ம பார்த்து எது எது வேணும்னு சொல்லி எழுதி வச்சு எடுத்துகிட்டு போய் வாங்குறது. ரெண்டாவது, அளவாக பணம் எடுத்துகிட்டு போய் வாங்கும்போதும் நம்ம தேவையில்லாமல் நிறைய பொருளை வாங்கி சேர்க்க மாட்டோம். நமக்கு என்ன தேவையோ அந்த பொருள் வரைக்கும் தான் வாங்குவோம். ஏன்னா காசு கம்மியாக இருக்கும், அப்படியே எடுத்தாலும் நம்ம வச்சுட்டு வந்துடுவோம். ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, காய்கறி வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன காய்கறி வாங்கணும் அப்படின்றத வீட்லேயே வந்து நம்ம இந்த காய் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு போயிட்டோன்னா அங்கே போயிட்டு நம்ம நிறைய ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சில சமயம் நம்ம நிறைய வாங்கிடுவோம், அது வேஸ்ட் ஆகிடும். அந்த மாதிரி வாங்காமல் நம்ம என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு வருவோம். அதே மாதிரி அந்தந்த சீசனுக்கு என்ன காய்கறிகள் பழங்கள் நம்மளுக்கு கிடைக்குதோ அதை வாங்கும்போதும் நம்மளுக்கு கொஞ்சம் மணி மிச்சமாகும். மூணாவது உண்டியல் சேமிப்பு. உண்டியல் சேமிப்பில் வந்து நம்ம கடைக்கு போகிறோம் இல்லைங்களா, கடைக்கு போகும்போது நம்மளுக்கு மிச்சமாகிற சில்லறைங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து அதில் போடுறோம் அப்படின்னாலும் அதோட டெய்லி உங்களுக்கு டெய்லி வருமானமாக இருந்தால் டெய்லி ஒரு கொஞ்சம் அமௌண்ட் அதிலிருந்து நீங்கள் ஒரு 100 ரூபா அந்த மாதிரி அதில் போட்டாலும் பரவாயில்ல, இல்லை 10 ரூபா போட்டாலும் பரவாயில்ல, அதில் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேர்ந்துட்டே இருக்கும். இல்லை மாத சம்பளமாக இருந்தாலும் நீங்கள் அதில் கொஞ்சம் அமௌண்ட் போடும்போது உங்களுக்கு உண்டியலில் உங்களுக்கு தெரியாமல் அது ஒரு அமௌண்ட் சேர்ந்துட்டே இருக்கும். அடுத்து நாலாவது நகை சீட்டு. நகை சீட்டு போடுறது எதுக்காகனா, இப்போ நகை விற்கிற விலைக்கு நம்மளால் அப்படியே நகை எடுத்தோன்னா ஜிஎஸ்டி, செய்கூலி, சேதாரம் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நகை சீட்டில் நம்ம எடுக்கும்போது நம்மளுக்கு செய்கூலி சேதாரம் கட்டாகும், அட்லீஸ்ட் அந்த ரெண்டும் கட்டாகும். இல்லை ஒரு சில கடைகளில் மூணுமே ஜிஎஸ்டியும் சேர்த்து கட் பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அப்போ அது நம்மளுக்கு இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். ஒன்று நகை நம்ம எடுத்திருப்போம், அது ஒரு சேவிங்னால் நம்மளுக்கு இந்த செய்கூலி சேதாரம் இதில் போகிற காசு எல்லாம் நம்மளுக்கு மிச்சமாகும். நான் அடுத்து வந்து அஞ்சாவது போஸ்ட் ஆஃபீஸ் சேமிப்பு. நம்ம வந்து ஒரே இடத்துல சேமிப்பு வச்சுருக்கிறதுக்கு பதிலாக அங்கங்கே பிரித்து பிரித்து வைக்கும்போது நம்மளுக்கு அது நிறைய இடத்துல சேமிப்பு, ஒரு அவசரத்துக்கு நம்மளுக்கு உதவறக்கு ஒரு சேமிப்பாக வந்து போஸ்ட் ஆஃபீஸ் சேமிப்பு நம்மளுக்கு இருக்கும். அடுத்து ஏலச்சீட்டு இல்லாட்டினா குலுக்கல் சீட்டு. இந்த ஏலச்சீட்டு இல்லை குலுக்கல் சீட்டு வந்து நம்ம அந்த மாதத்தில் நம்ம இதை கட்டி தான் தீரணும் அப்படின்னு சொல்லி போட்டுட்டோன்னா கண்டிப்பாக அது நம்ம கடைசி வரை அதை கட்டிடுவோம். அப்போது இது ஒரு சேமிப்பாக நம்மளுக்கு இருக்கும். கடைசி பாயிண்ட்டு, ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செலவையும் எழுதி வைங்க. எழுதி வச்சுட்டு கடைசியாக நீங்கள் அந்த மாத கடைசியில் எடுத்து பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், நீங்கள் இந்த செலவெல்லாம் பண்ணியிருக்கீங்க, இந்த செலவெல்லாம் தேவையான செலவு, இதெல்லாம் அதிகம், எதெல்லாம் நம்மளால் குறைக்க முடியும், அந்த மாதிரி நமக்கு இதில் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நம்ம இந்த செலவெல்லாம் வந்து தேவையில்லாமல் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம எழுதி வைக்கும்போது தான் நம்ம பண்ணுற செலவு என்ன அப்படின்றது தெரியும். அதே மாதிரி நீங்கள் பேடிஎம், ஜிபே இந்த மாதிரி யூஸ் பண்ணுறத விட கையில் இருந்து காசு கொடுத்து செலவு பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த காசு செலவு பண்ணுறோம் அப்படின்ற ஃபீலே வரும். இது எல்லாமே வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயங்கள், நான் செஞ்சிட்ருக்கிற விஷயங்களை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் சில டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சேவிங் வீடியோவோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.